காவேரி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே யமுனா வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. யமுனாவோட வீட்டில் வந்துட்டு இருக்கிறது அங்கே நிவினோட அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நிவின் கிட்ட இதை வந்து மறைமுகமாக சொல்லவும் செஞ்சாலும் நிவின் வந்து சமாதானப்படுத்த தான் செய்கிறாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தாமா, உன்னால அதை பொறுத்துக்க முடியாதான்னு சொல்லி தன்னுடைய அம்மாவை தான் கேள்வியும் கேட்குறாரு நிவின். நிவின் கேட்குற கேள்விக்கு இங்கே அதுக்கு பிறகு பதில் பேச முடியாம தான் இருக்காங்க. ஏன்னா நிவினை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் இல்லை நிவின் அவங்களுக்கு முன்னாடி இவங்க நிவின் முன்னாடி அவங்கள எல்லாரையும் திட்டினாலுமே அது நிவினுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இதனால நிவின் என்ன வேணாலும் முடிவெடுக்கலாம், என்னை இங்கேருந்து கூட அனுப்பக்கூட அவன் தயாராக தான் இருப்பான். அதனால கொஞ்சம் அமைதியா போகலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஐயா நிவினுடைய அம்மாவும். ஆனா அதே நேரம் நிவினுடைய அம்மா யோசிக்கிறாங்க, யமுனா இருக்க இதே வீட்டுல தானே அந்த காவேரி இருக்கா, காவேரியும் இங்க நிவினும் எப்படி உருகி உருகி காதலிச்சாங்கன்னது யமுனாவுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இதே வீட்டுல யமுனா எப்படி காவேரியை இருக்க வச்சான்னு தானே எனக்கு புரியலன்ற ஒரு யோசனையும் வரதான் செய்யுது. இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நம்மளால இவங்க யாரும் வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி இருக்கவே கூடாது. ஆனா யமுனாவால இவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போனா எப்படி இருக்குன்ற மாதிரி யோசிக்கவும் செய்யறாங்க நிவினுடைய அம்மா. இதுக்காகவே எங்க நிவின் அம்மா என்ன பண்றாங்க, அங்க தனியா இருக்க யமுனாவை பாக்குறாங்க. பரவாயில்லையே, அக்காவுக்கு வாழ்க்கை போயிடுச்சு, இனி உன் வாழ்க்கையில பாதியை கொடுக்கலான்னு சொல்லி இதே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டியா என்ன அப்படின்னு யமுனா கிட்ட பேச யமுனா கோபத்தோட போதும் நிறுத்துங்க, எங்க அக்காவை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு யமுனா சொல்றாங்க. யமுனா சொன்னதும் உடனே நிவினம்மா சொல்றாங்க, இங்க பாருடி, நான் ஒன்னும் இல்லாததெல்லாம் சொல்லல, இதே வீட்டுல இங்க நீயும் இருக்க, காவேரி இருக்கா, காவேரி உருகி உருகி காதலிச்ச இந்த நிவினும் இதே வீட்டுல தானே இருக்கான். இங்க நிவினு காவேரியை பார்க்கும் போதும் காவேரிக்கு இங்க நிவினை பார்க்கும் போதும் ஏதாவது ஒரு விஷயம் தோணாதான் என்ன? ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேரும் காதலிச்சவங்க, இப்போ ஆறுதல்ன்ற பேர்ல நிவின் பக்கத்துல போகலாம், இல்ல தனக்கு ஆறுதல் வேணும்ன்ற ஒரு பேர்ல இங்க காவேரி கூட நிவினை தேடி போகலான்னு இங்க மோசமா பேசுற இங்க நிவினோட அம்மாவை பார்த்து ரொம்ப கோவத்தோட கத்திட்டு அங்கிருந்து கிளம்பி யமுனா வெளியே போறாங்க. அங்கிருந்து போற யமுனாவுக்கு இங்க நிவின் அம்மா சொன்னதை பத்தி யோசிக்கிறாங்க. கண்டிப்பா சேச்சே, நிவின் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது, நிவின் அந்த மாதிரி யோசிக்க கூட மாட்டார், என்ன தவிர வேற யாரை பத்தி நினைக்க கூட மாட்டாரு அப்படின்னு நினைக்கவும் தோணுது. அதே நேரம் நிவினுக்கு என்னதான் பிடிக்காதே, அதனால திரும்ப காவேரிய அவர் ஏத்துக்கிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு எண்ணமும் ஓடுது. ரொம்ப பயந்து போய் இருக்காங்க, குழப்பத்துல இருக்காங்க. குழப்பத்துல இருக்க யமுனாவை பார்த்து தூரத்துல நிக்கிற நிவினோட அம்மா சந்தோஷப்படவும் செய்யறாங்க. அப்பதான் இங்க யமுனா பாக்குறாங்க, காவேரி அங்க வெளியில நிக்கிறத பார்த்துட்டு நிவின் வெளியே போறத கவனிக்கிறாங்க. நிவின் எதுக்காக இப்ப வெளியில போறாரு, காவேரியை தேடிதான் போறாரா அப்படின்னு நினைச்சு யமுனா நிவின் பின்னாடியே போறாங்க. நிவின் பின்னாடியே போற யமுனா அங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்றத பாக்குறதுக்காக போக காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் நிக்கிற நிவினை பாக்குறாங்க. திரும்பி காவேரி, காவேரி நீ ரொம்ப நேரமா சாப்பிடல, வா முதல்ல வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு சாப்பாடு வேணாம், எனக்கு பசிக்கல, என்னை கொஞ்சம் தனியா விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு காவேரியை பார்த்து நிவின் சொல்றாங்க, இங்க பாரு காவேரி, உன்னுடைய சுச்சுவேஷன், உன்னுடைய இந்த நிலைமை, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன ஏதுன்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது.
அதுக்காக கோவத்தை சாப்பாட்டு மேலதான் காட்டுவியா? பாவம் உன்னால எங்க அத்தையும் கஷ்டப்பட்டு போய் தானே இருக்காங்க, வா முதல்ல சாப்பிட வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்படி என்ன அக்கறை வேண்டியிருக்கு இங்க காவேரி மேல? அவ சாப்பிட்றா இல்ல சாப்பிடாம தான் இருக்கிறா, இந்த நிவின் எதுக்கு தேடி தேடி போய் அங்க காவேரி கிட்ட பேசணும் அப்படின்னு இங்க யமுனா ரொம்ப கோவத்தோட பாத்துட்டே இருக்காங்க. இப்படி யமுனா கோவத்தோட இருக்கிறது எங்க நிவினுக்கு தெரியாது. நிவின் பின்னாடி நிக்கிற யமுனாவையும் கவனிக்கல. காவேரி இதை சரியா கவனிக்காம இருக்க, காவேரி நான் உன்னை கேட்பேன் தப்பா நினைச்சுக்க மாட்டேன்னு சொல்ல, அந்த விஜய் என்கிட்ட வந்து சொன்னதே நானும் காவேரியும் ஒன்னா சந்தோஷமா வாழுறோம், எங்க வாழ்க்கையிலேருந்து நீ விலகி போகணும், இதுக்கப்புறம் காவேரியை தேடி வரக்கூடாதுன்னு சொல்லிதான் என்னைய யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. இது எல்லாமே அவருக்கு இங்க அவருடைய ரூட் கிளியர் ஆகணும் அதுக்காக தானே தவிர எங்க யமுனா மேல இருக்க பாசத்தினாலேயோ யமுனா உன் தங்கச்சின்றதுனாலயோ கிடையாது. யமுனா இடத்துல வேற எந்த பொண்ணு வந்து கேள்வி கேட்டிருந்தாலுமே இங்க வந்து எப்படியாவது நிவின என்னைய வந்து அவருக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் விஜயோட தாண்டா இருந்துச்சு. அப்படிப்பட்டவரு உன்னை எப்படி வெளியில அனுப்புனான்னு தான் எனக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை அவருடைய மனசுல உன்னை வெளியில அனுப்புறதை பத்தின ஒரு யோசனை இருந்திருந்தா என்கிட்ட அப்படி வந்து பேசியிருக்கக்கூடிய ஆளு அவர் கிடையவும் கிடையாது. ஒருவேளை வெண்ணிலா வந்ததுனாலதான் மாறிட்டாரா, இல்ல ஏற்கனவே அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சா? எனக்கு எதுவுமே விளங்க மாட்டுது. ஒருவேளை அவருக்கு இப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தது, அதை பத்தி என்கிட்ட சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமான யமுனாவுக்கு அப்படின்னு சொல்ல வரும்போது போதும் நிவின் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி இங்க பின்னாடி இருக்க யமுனா சத்தமா பேசிக்கிட்டே இங்க வராங்க. யமுனாட்ட கே யமுனாவை பார்த்ததும் நிவின் அதிர்ச்சியில நிக்க, என்ன நிவின், ஒருவேளை எங்க விஜய் மாமா சொல்லியிருந்தா யமுனா கழுத்துல தாலி கட்டியிருக்க மாட்டேன் அப்படித்தானே சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கவும் செய்யறாங்க. யமுனா நீ தவறா நினைச்சிட்ட, நான் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல வரல அப்படின்னு இங்க நிவின் எடுத்து சொல்றாங்க. பின்ன வேற என்ன சொல்ல வந்தீங்கன்னு யமுனா கோபத்தோட கேட்காதுக்கு நிவின் சொல்றாங்க, அப்படி ஒண்ணு நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இங்க யார் சொல்லியிருந்தாலும் நான் யமுனா கழுத்துல தாலி கட்டியிருக்க மாட்டேன். ஆனா காவேரி கேட்டுக்கிட்டதுக்காக மட்டும்தான் நான் யமுனோடைய கழுத்துல தாலி கட்டுனேன்னு சொல்ல வந்தேன்னு சொல்றாங்க எங்க நிவினும். என்ன நிவின் அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறீங்க, இப்போ வேற மாதிரி பேசுறீங்க? காவேரியை பார்த்ததுக்கு பிறகு ஓ ஒருவேளை காவேரி அக்கா சொன்னதுனால தான் என் கழுத்துல தாலி கட்டினீங்களா என்ன அப்படின்னு கேட்க ஆமான்ற மாதிரி நிவின் சொல்லவும் செய்றாங்க. நீ இப்பவும் காவேரியை என்னையும் பத்தி தவறாதான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல உடனே இங்க காவேரி கிட்ட பிரச்சனை பண்றதுக்காக யமுனா போறாங்க. என்ன காணி உனக்கு ஆறுதல் கிடைக்கணும், இப்படி வீட்டை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னு சொல்லி தானே மொத்த குடும்பத்தோட உன்னை நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ என்னுடைய வாழ்க்கைக்கே துரோகம் பண்ணலாம்னு நினைச்சிட்டியே, இது எந்த விதத்துல நியாயம்க்கா அப்படின்னு சொல்லி இங்க யமுனா கேள்வி கேட்க, இல்லடி நான் சொல்ல வரேன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு காவேரி கண்கள் இங்க படி நிக்க இது நிவினால ஏத்துக்கவே முடியல. திரும்ப திரும்ப யமுனா நீ தவறு பண்ணிக்கிட்டே இருக்கன்னு சொல்லி இங்க நிவின் வந்து யமுனாவை பார்த்து கண்டிக்கவும் செய்யறாங்க. உடனே யமுனா இங்க நிவினை பார்த்து பேசாம காவேரி கிட்ட பிரச்சனை பண்றாங்க. அக்கா நீ நல்லா இருக்கணும், நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த வீட்டுல இருந்து காலி பண்ணிட்டு நீங்க எங்க போறதுன்னு நின்னுட்டு இருந்தப்போ நான் உங்களை எங்களை எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். எங்க அத்தை தவறா நினைச்சுப்பாங்க, அத்தை உங்களை எல்லாரையும் திட்டுவாங்க கஷ்டப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சும் இப்படி எதுவுமே நடக்க விடாம பாத்துக்கிட்டு உங்களை இந்த வீட்டுல ரெண்டு நாள் தங்க வைக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ என் வாழ்க்கையிலே விளையாடிடுவ போலயே அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
ஏன்க்கா உனக்கு நிவின் இல்லைனா விஜய், திரும்ப விஜய் இல்லைனா இங்க நிவினா அப்படின்னு சொல்லி இங்க கேட்குறப்போ காவேரி அதிர்ந்து போய் நிற்க, இங்க நிற்கிற கங்கா ஓடி வந்து பின்னாடி நின்ன கங்கா, சாரதா, பாட்டி, இங்க குமரன் எல்லாருமே இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க கங்கா ஓடி வந்து யமுனா கன்னத்திலே நாலு அற விட என்னக்கா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியோட பார்க்க, சி பேசாதடி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா இப்படி காவேரியை நிக்க வச்சு அசிங்கப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க, கூடவே உன் புருஷன் நிவின் இருக்கும்போது எப்படி உனக்கு எப்படியெல்லாம் கேட்கறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் மனசு வந்தது? இப்படி நினைக்கிறதே பாவண்டி, நீ எங்க கூட தான் வந்து பிறந்தியான்னு எங்களுக்கே சந்தேகமா இருக்கு. இப்படிப்பட்ட உன்னை என் தங்கச்சின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப அசிங்கமாவும் இருக்கு. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நாங்க இந்த வீட்டுல இருக்க மாட்டோம்டி. இனி உனக்கும் இல்லை எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இனி இந்த குடும்பத்துல இருக்க யாரையுமே தேடி வந்துடாத. உனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நிவின் தானே, அப்படிப்பட்ட நிவின் கூட சந்தோஷமா வாழ், சந்தோஷமா மட்டும் வாழ். இப்படி மத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரியும் நிவினோட சந்தோஷம் கெடுக்கிற மாதிரியும் இங்க நட நடந்துக்கவே நடந்துக்காத அப்படின்னு சொல்லி இங்க திட்டுறாங்க. திட்டிட்டு இங்க யமுனாவை திட்டிட்டு வா காவேரி போகலாம் அப்படின்னு சொல்லி இங்க கூப்பிடும்போது காவேரி இருக்கா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி யமுனாவை பாக்குறாங்க. சின்ன வயசுலேருந்து உன்னை நான் என் குழந்தைய தாண்டி நானும் பார்த்தேன், நீ நர்மதா உன்னை எல்லாருமே நான் அப்படி தாண்டி பார்த்தேன். ஆனா உனக்கு மட்டும் ஏண்டி என்னை கண்டாலே பிடிக்க மாட்டுது? நிவினும் நானும் ஆரம்பத்துல காதலிச்சோம் தான், உயிருக்கு உயிரா காதலிச்சோம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஒரு கட்டத்துக்கு மேல நிவினுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு ஏதோ ஒரு தவறா நான் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் விஜய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. ஆனா விஜய் கூட சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்த, உண்மையான வாழ்க்கைய வாழ்ந்த. இப்ப மனசுல இருக்கிறது முழுக்க முழுக்க விஜய் மட்டும்தான். விஜயை தவிர அந்த இடத்துல என்னால வேற யாரையும் வச்சு யோசிச்சு பார்க்க கூட முடியாது. முக்கியமா அது உன் புருஷன்டி. நீயே எப்படி நிவினை சந்தேகப்படலாம்? ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்த என்னையே சந்தேகப்பட்டுட்டல. ஆனா இப்ப சொல்றேன் கேட்டுக்க யமுனா, என் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் கூட வரப்போறது இங்க என்னுடைய கணவரான விஜய் மட்டும்தான். விஜயை தவிர்த்து வேற யாரும் என் கூட கடைசி வரைக்கும் வரப்போறதும் இல்லை, என்னை சரியா புரிஞ்சுக்க போறதும் இல்லை. நிவின் கூட என்னை சேர்த்து வச்சு பேசுறதும் இதுதான் உனக்கு கடைசியா இருக்கணும். இதுக்கப்புறம் அக்கா தங்கச்சின்னு நான் பொறுத்து போயிட்டு போயிட்டே இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் அப்படி அப்படின்றதையும் என்னால் திருப்பி கொடுக்கவும் முடியும், காட்டவும் முடியும். பழைய காவேரியை நீ திரும்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்லி எங்க யமுனாவை கண்டிச்சுட்டு வாக்கா போகலான்னு கங்காவை கூட்டிட்டு கிளம்புறாங்க. குமரனு கேக்குறாங்க, இப்ப எங்க போறது கங்கான்னு சொல்லும்போது, என்னங்க நீங்க இப்போ இங்க டெய்லர் கடை வச்சிருக்கீங்க, புதுசா சீரியல் நடிக்கிறீங்க, ஏன் நீங்க இந்த வீட்டுக்கு ஒரு ஆம்பளை தானே இருக்கீங்க, உங்களுக்கு வேற எங்கேயும் கூட்டிட்டு போறதுக்கு இடம் தெரியாதா என்ன? அதை விட்டுட்டு எங்க போறோம்னு என்கிட்ட கேக்குறீங்கன்னு கங்கா கோவத்தை காட்ட, சரி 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 கோவப்படாத நான் கூட்டிட்டு போறேன்னு குமரன் வந்து மொத்த பேரையும் கூட்டிட்டு கிளம்புறப்போ சாரதா சொல்றாங்க, நீ என் வயிற்றுலதான் வந்து பிறந்தியான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு யமுனா. சந்தேக குணம் உன் வாழ்க்கையும் சரி உன்னையும் சரி அடியோட அழிச்சிரும். சந்தேகத்தோட குணத்தை தூக்கி தூர போட்டுட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கான ஒரு வாழ்க்கையை பாரு.
இப்படிப்பட்ட வாழ் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் நினைச்சு நீ தான் நீ தான் வருத்தப்பட்டு நிக்கணும். உன் மேல அன்பா இருக்க அன்பா இருக்கணும்னு நினைச்சு ஒவ்வொரு நாளையும் கடந்து போ. அதுதான் உனக்கும் நல்லது, உன் உன்னை சுத்தி இருக்க எங்க எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் கிளம்புறாங்க. பாட்டியும் யமுனாவை திட்டிட்டு போக எல்லாரும் போன பிறகு எங்க குமரன் கே நிவின் கேக்குறாங்க யமுனா கிட்ட, இப்போ உனக்கு சந்தோஷமா? மொத்த குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டியே, உனக்கு இப்ப சந்தோஷமா? இதுக்கப்புறம் என்கிட்ட நீ என் முகத்துல முழிக்காத, என்கிட்ட பேசவும் பேசாத. இப்பவே நான் உன்னை விட்டு விலகி போறதுக்கான நாள் ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைச்சுக்கோ. இப்படிப்பட்ட குணம் இருக்கவும் கூட எந்த மனுஷனாலையும் நிம்மதியா வாழக்கூட முடியாது. சந்தேகம் உன் வாழ்க்கையை அழிக்கும்னு இப்பதானே எங்க வீட்டுல உள்ளவங்களா சொல்லிட்டு போனாங்க. உன் வாழ்க்கை அழியறதுக்கான நேரம் வந்துடுச்சு யமுனா. கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்ட மட்டும் பத்தாது, அதுக்கான நல்ல குணங்களும் இருக்க செய்யணும். ஆனா அப்படிப்பட்ட எந்த நல்ல குணமும் இல்லாத நீ எப்படி கலெக்டர் ஆக முடியும்? உங்க அப்பா ஆசைப்பட்டாருன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் நீ கலெக்டர் ஆயிட்டனா நீ பெரிய நல்ல கலெக்டர்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க நிவின் கிளம்பி போறாங்க. எங்க யமுனா ரொம்ப கோவத்திலையும் வருத்தத்திலையும் இருக்க அடுத்த நாள் காலையிலேயே எங்க நிவின் என்ன பண்றாங்க, ஆமா என் பாஸ்போர்ட் எடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, எங்கடா நிவின் போறேன்னு சொல்லி கேட்க, எனக்கு ஃபாரின்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்னு சொன்னல, அவன் மூலமா எனக்கு அங்கே ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு. இங்கே இல்லாத அளவுக்கு அதிக சம்பளம் எனக்கு அங்கே கிடைக்கும். நான் அங்கேயே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒர்க் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு அவங்க அம்மா ஆடி போறாங்க. டேய் நிவின், நீ எதுக்கடா ஃபாரின் போகணும்? இங்க இவ மேல கோவம்னா இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, அதை விட்டுட்டு நீ எங்க எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போறேன்னா ஒருத்த பிள்ளைய பெத்து வச்சிட்டு இருக்கேன், எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்லி என்னடா நிவின் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான், யாருக்காகவும் என் முடிவை மாத்திக்க போறது கிடையாது. சந்தேகப்பட்டு இருக்கவங்க கூடயும் இங்க தான் பையன் நல்லாவே இருக்கக்கூடாது, சந்தோஷமா வாழவே கூடாதுன்னு நினைக்கிற அம்மா கூடயும் ஒரு நாளும் குப்பை கொட்ட முடியாது. எனக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும். அது எனக்கு எங்க கிடைக்குமோ நான் அங்க தேடி போறேன். இனி என்னை யாரும் தேடி வர வேணாம், எனக்கு யாரும் ஃபோன் பண்ணவும் வேண்டாம். நான் ஃபாரின் கிளம்புறேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் உனக்கு எந்த சந்தேகமும் இருக்காதுல்ல யமுனா? காவேரியை பாத்துருவானோ, காவேரி கூட பேசிடுவானோன்னு எந்த சந்தேகமும் உனக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமாவது திருந்தி நல்ல மனுஷியா வாழ பழகு. அதுக்கப்புறம் எங்க கலெக்டருக்கு படிக்கணுமா, நல்லபடியா படி, படிச்சு பெரிய கலெக்டர் ஆகு. ஆனா உன் வாழ்க்கையில ஒரு பாட்டா நான் எப்போதும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க நிவின் கிளம்புறத பார்த்த யமுனா கதறி அழுகுறாங்க. நிவின் என்னை மன்னிச்சிருங்க நிவின், நான் ஏதோ அவசர புத்தியில உங்க அம்மா சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அப்படி நடந்துட்டேன்னு சொல்ல, என்னைக்குமே சொந்த புத்தின்னு ஒண்ணு இருக்கணும். இத்தனை வருஷமா கூட வாழ்ந்த காவேரியை புரிஞ்சுக்கிறதுக்கு உன்னால முடியல, அம்மா சொன்னாங்க ஆட்டுக்குட்டி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, இந்த காரணத்தை ஏத்துக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க எங்க யமுனாவால ஏத்துக்கவே முடியல. நிவின் தன்னை விட்டு விலகி போறதை நினைச்சு அதே நேரம் ரொம்ப வருத்தத்தோடையும் இருக்கவும் செய்றாங்க. அந்த நேரத்துல காவேரி வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறத பார்த்த எங்க யமுனா அதிர்ச்சியாக வீட்டுக்கு முன்னாடி கிளம்பி போற நிவினும் எங்க காவேரியை பார்த்துட்டு நிக்க, எங்க நிவின் கிளம்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்க, நான் அப்படின்னு தயக்கத்தோட பார்த்துட்டு இருக்கேன். போதும்டி போதும், அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து என் பையனோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்கல்ல, இப்ப அவன் அம்மாவும் வேணாம் யாரும் வேணாம்னு சொல்லி இப்போ ஃபாரின் கிளம்பி போயிட்டு இருக்கான், இப்போ உனக்கு சந்தோஷமாடேன்னு சொல்லி கேட்க, ஒரு அம்மாவா நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா பையனா இவர் எதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், பையனோட சந்தோஷம் எது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதா ஒரு நல்ல அம்மாவுக்கு அழகு. அப்படிப்பட்ட நல்ல அம்மாவா நீங்க நிவினுக்கு இல்லையே, அந்த வகையில நீங்க எப்பவோ தோத்து போயிட்டீங்கன்னு எங்க காவேரி நிவினோட அம்மாவை பார்த்து திட்டமும் செய்றாங்க. நிவின் அம்மா இதை கேட்டு அதிர்ச்சியில் அப்படியே நிக்க நிவினை பார்த்து சொல்றாங்க, நான் உங்க வாழ்க்கையில திரும்ப வந்திருக்க கூடாது, திரும்ப நீங்க கூப்பிட்டீங்கன்னு இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாது. இப்ப சொல்றேன் யமுனா, இங்க நீ சந்தோஷமா வாழணும்னு நினைச்சுதான் திரும்ப உன்னை பார்த்து பேசிட்டு போறதுக்காக வந்தேன். உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக நான் எந்த காரணத்துக்காகவும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிவினை பாக்குறாங்க. நிவின் பார்த்துட்டு சொல்றாங்க, நீங்க ஃபாரின் போறதும் போகாதும் உங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனா அதே நேரம் இங்க யமுனாவுக்கு நீங்க ஒரு கணவர், யமுனா சொல் பேச்சை கேட்டு நடக்கணும். அதே நேரம் யமுனாவுக்கு மதிப்பு கொடுக்கணும். இங்க யமுனா மட்டும் தனியா இருந்தா என்ன செய்ய போறா? யமுனாவை நீங்க கூட்டிட்டு போங்க, அப்படி இல்லையா யமுனா கூட நீங்க இருங்க, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க நிவின் அப்படின்னு சொல்லி காவேரி கேட்க இங்க நிவினால எதுவுமே பேச முடியல. அப்ப அங்க நிக்கிற யமுனா ஓடி வந்து என்ன மன்னிச்சிருக்கான்னு சொல்லி இங்க கட்டி பிடிச்சானுங்க. யமுனா, நீ கோவத்துல பேசுனன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் உன் மனசுல அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தா அதை தூக்கி போட்டுருமா அப்படின்னு சொல்லி இங்க காவேரி சொல்ல, அக்கா நான் ஏதோ தெரியாம பேசிட்டேக்கா, நான் மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரொம்ப அழுகுறாங்க. என்ன இவளுங்க ஒரு சண்டை போட்டு பல வருஷம் பிரிஞ்சிருப்பாளுங்கன்னு பார்த்தா இப்படி அடுத்த நாளே ஒண்ணு சேர்ந்துட்டாளுங்க, இவளுங்களை என்னைக்குமே பிரிக்க முடியாது போலயேன்னு ஒரு பக்கம் குழம்பி போய் நிக்கிறாங்க இங்க நிவினுடைய அம்மா. நிவினை பார்த்து சொன்னதும் நிவின் அப்படியே அமைதியா பேசாம உள்ள போயிடுறாங்க. எங்க பின்னாடியே யமுனாவும் போக அங்க நிக்கிற எங்க நிவினோட அம்மாவை பார்த்து காவேரி சொல்றாங்க, நீங்க என்ன திட்டம் போட்டாலும் அது நடக்கவே நடக்காது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி நீங்க தான் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்க யமுனாவுக்கு தெரிஞ்சுதான் நான் இந்த வீட்டுக்கு வரேன்னு தெரிஞ்சுதான் அவ ஒத்துக்கிட்டா. ஆனா இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு இப்படி ரியாக்ட் பண்ற ஆளே கிடையாதுன்றது எனக்கு நல்லாவே புரியும். ஆனா என்னையும் எங்க நிவினையும் சேர்த்து வச்சு பேசினாக்கா யமுனா கோவப்படுவான், யமுனாவை கோவப்படுத்தி எங்க எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடலான்னு தானே உங்களோட எண்ணம். மொத்தமா எங்க குடும்பத்தோட இந்த யமுனாவை பிரிக்கணுன்ற உங்களோட எண்ணத்தை சுக்கு நூறா உடைச்சிட்டோம்ல. யமுனா என்னைக்குமே எங்க வீட்டு பொண்ணுதான், என்னைக்குமே அவளை விட்டு கொடுத்துட மாட்டோம். அவகிட்ட கோவமா பேசிட்டு போனோமே தவிர அது அவளுக்கு புரியணுங்கிறதுக்காக தானே தவிர அவளை எங்க குடும்பத்திலேருந்து விலக்கி வைக்கிற எந்த ஒரு எண்ணமும் எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க நிவின் அம்மா ஆடி போய் நிக்க த காவேரி தான் சொல்ல வந்ததை பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நிவின் அம்மாவால பேச்சு மூச்சே இல்லவும் இல்லை. உள்ள போன எங்க நிவினும் தான் அம்மா மேல கோவத்தோட இருக்கதான் செய்றாங்க. யமுனா கிட்டயும் ஒரு வார்த்தை பேசல. நிவின் உள்ள போக இங்க நிவின் ஃபாரின் போகாம இருக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம் தான். இனி நிவின் முன்னாடி நம்ம எந்த ஒரு தப்பான ஒரு செயலையும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க யமுனாவும்.